வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சர்வ கிரக பிடைகள் விலகுவதற்கு பஞ்சாட்சர மந்திர எந்திர பிரயோகத்தை தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது சர்வ கிரக பீடைகள் என்பது அனைத்து கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது கிரகங்களாலும் ஏற்படக்கூடியதுதான் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அவ்வகையான கிரகங்களால் ஏற்படக்கூடிய தரித்திரம், பீடைகள் இவைகளெல்லாம் நீங்கி நாம் செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான பஞ்சாட்சர எந்திரம். பஞ்ச அட்சரங்கள் என்பது பஞ்சபூதங்களின் வடிவமாக இருக்கக்கூடியது. இந்த பஞ்சாட்சரம் எந்திரம்தான் மிகப்பெரிய எந்திரம். ராஜ எந்திரம் என்றும் ராஜ மந்திரம் என்றும் இதை நாம் கூறுகிறோம். சிவபெருமானின் பூரண அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த எந்திரமே இந்த பஞ்சாட்சர எந்திரம். நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை நீங்கள் முதலில் ஒரு செப்பு தகட்டிலோ அல்லது பஞ்சமூல தகட்டிலோ அல்லது தாலி பனை மரம் என்று சொல்லக்கூடிய அந்த பனை ஓலையிலேயோ நீங்கள் எழுதி கொள்ளலாம். செப்பு தகட்டில் எழுவது அனைவருக்கும் இலகுவானது. ஆகவே செப்பு தகட்டை எடுத்து முதலில் சுத்தி செய்து கொண்டு பிறகு அதற்கு சாப விமோசனம், பிராண பிரதிஷ்டை மந்திரம் சொல்லி பிறகு நான் கொடுக்கக்கூடிய அந்த அட்சரங்களை ஓம் நம சிவய நம ய வசி ஓம் என்று வரிசையாக அழகாக நான் கொடுக்கக்கூடிய இந்த அட்சரங்களை பிழையில்லாமல் நீங்கள் எழுதி எடுத்துக்கொண்டு பிறகு இந்த எந்திரத்திற்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். அதாவது ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையில் முதலில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்துக்கொண்டு பிறகு மஞ்சள் பிள்ளையார் வைத்து அதற்கு அருகம்புல் சாற்றி செம்பருத்தி மலர்களை சூற்றி நிவேதனமாக வெல்லம் வைத்து முதலில் விக்ன விநாயகனாக இருக்கக்கூடிய விக்னேஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். ஆகவே முதலில் விநாயகரை மனதார வழிபாடு செய்துவிட்டு பிறகு நாம் பஞ்சாட்சர மூர்த்தியான சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். ஆகவே அந்த வாழை இலையில் அவல், பொரி, கடலை, தேங்காய், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்கண்டு இவைகளெல்லாம் வைத்து ஜவ்வாது, புனுகு இவைகளெல்லாம் வைத்து சாம்பிராணி தூபம் மிகையாக இட்டு பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவய ஓம் நம சிவய ஓம் நம சிவய என்ற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தெட்டு உருக்களாவது ஏற்றி பிறகு இந்த எந்திரத்தை எடுத்து நாம் வீட்டினுடைய முகப்பு வாசலில் பிரேம் செய்து தொங்க வைத்து விட வேண்டும். இவ்வாறு வைப்பதன் மூலமாக சர்வ கிரக பீடைகள் என்று சொல்லக்கூடிய சர்வ கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய கந்திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யம் என்று சொல்லக்கூடிய எல்லாவித தோஷங்களும் விலகி நாம் செல்வ செழிப்போடும் சுகபோக வாழ்வையும் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அருளை நமக்கு சிவபெருமான் நமக்கு அளிப்பார். ஆகவே இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தினந்தோறும் நாம் நூற்றி எட்டு முறை காலையில் எழுந்து மலஜல உபாதிகளை கழித்துவிட்டு தினந்தோறும் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மனதளவில் நாம் உச்சாடனம் செய்து வந்தாலே எல்லாவித தோஷங்களும் அகன்று வாழ்வில் நாம் எல்லாவித பயன்களும் பெற்று வாழ்வோம். ஆகவே சிவபெருமானின் பூரண அருள் நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த எந்திரத்தை முறையாக நான் சொன்னது போன்று பஞ்சலோகத்தகட்டிலோ செப்புத்தகட்டிலோ எழுதி பிரேம் செய்து அதை உங்களுடைய வீட்டினுடைய தலைப்பு வாசலில் தொங்க வைத்து விடுங்கள். எல்லாவித தோஷங்களும் அகன்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.